Hello friends, welcome to prika samayal. காலையில் டிஃபனுக்கு வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு வந்து மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். எல்லாமே ஒரே கப்பில் அளந்துக்கோங்க. ஒரு கப்பு வந்து இட்லி அரிசி, ஒரு கப்பு வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து போடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கருப்பு உளுந்து இல்லைன்னா நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு வந்து கடலைப்பருப்பு, ஒரு கப்பு வந்து துவரம் பருப்பு. இப்போ இதெல்லாம் எடுத்தாச்சு. இனி இதை வந்து நல்லா கழுவிடலாம். ஒரு 4-5 தடவை வந்து நல்லா கழுவிட்டு இதில் தண்ணி ஊற்றி ஒரு 4-5 மணி நேரம் வந்து இதை நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ வந்து இது நல்லா ஊறட்டு. இப்போ வந்து ஒரு 5 மணி நேரம் ஆகிட்டுது. இனி வந்து இதை வந்து நம்ம அரைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் வந்து காஞ்ச மிளகா சேர்த்துக்கணும். காஞ்ச மிளகா வந்து ஒரு 10 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இது காரமாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து காரம் அவ்வளோ வேண்டான்னா குறைச்சிக்கோங்க. நான் ஒரு 10 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். ஒரு 5 பல் வந்து பூண்டு, நல்ல பெரிய பல்லாக 5 பல் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து முழு பெருஞ்சீரகம். முழு பெருஞ்சீரகம் சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. இனி இதில் வந்து நம்ம ஊற வச்சுருக்க அரிசி, பருப்பு இதெல்லாம் சேர்த்துடலாம். எடுத்த உடனே வந்து நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, நம்ம கொஞ்சம் தண்ணி தான் சேர்க்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். நம்ம வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் மீடியமாக அரைச்சிக்கோங்க. அதேமாதிரி தண்ணியும் நான் இதுக்கு நிறைய சேர்க்கலை, நல்லா திக்காக தான் இருக்குது. அதனால் நிறைய தண்ணி சேர்க்காம பார்த்துக்கோங்க. இனி வந்து இதில் வந்து தேங்காய் பல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு துண்டு துண்டாக வேண்டாம்னா நீங்கள் தேங்காய் பூ கூட சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பெரிய சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அதுமாரி கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துருக்கேன், அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இனி இது எல்லாமே நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதுமாரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதை வந்து நம்ம தோசைக்கல்லில் சுட போகிறது கிடையாது, சட்டியில் தான் சுட போகிறோம். அதுக்கு வந்து நல்லா அடிக்கனமான சட்டியாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டு. சூடானோடனே ஒரு கரண்டி மாவு, குழிக்கரண்டியில் வந்து ஒரு கரண்டி மாவு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதை அப்படியே அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். நல்லா முருக வேகணும் இது, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் வெந்தோடனே திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் இதே மாதிரி வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா ஓரம்லாம் முறுமுறுன்னு வர வரைக்கும் வேக வச்சுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது ரெடி ஆகிட்டுது. இது வந்து வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் பொறுமையாக தான் வேக வைக்க முடியும். இப்போ வந்து ரெடி ஆகிட்டுது. செஞ்சு பாருங்கள், சும்மா சாப்பிடவே வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தொட்டுக்க எதாவது வேணும்னா சட்னி இதுக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.